முதல்வர் ஐயாவுக்கு நாங்கள் ஒரு எல்லாரும் சேர்ந்து ஒரு கோரிக்கை வைக்கிறோம். நாங்கள் கடந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் வருடத்துல இருந்து தகுதி தேர்வு அப்படின்னு நாங்கள் எழுதி அதில் தேர்ச்சி பெற்று இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அதில் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் மட்டும்தான் நியமன தேர்வில் தேர் தேர்ச்சி எக்ஸாம் எழுத முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
பங்கு பெற முடியும்.
அதில் இன்னொன்று என்னன்னா, நாங்கள் தமிழ் தகுதி தேர்வு அது வேற பாஸ் ஆகணும். அதில் நாங்கள் பாஸ் ஆனால் தான் நியமன தேர்வில் உள்ள அந்த கொஸ்டினே எங்களுக்கு வந்து வேல்யூட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில எனக்குலாம் நான்லாம் இப்போ டீச்சர் ட்ரைனிங் முடிச்சு கடந்த இருபது வருடங்களாயிடுச்சு. என்னுடைய ஏஜ் நாற்பத்தி ரெண்டாக கடந்து இந்த சூழ்நிலையிலும் இந்த ஆசிரியர் ஆகணுங்கிற ஒரு கனவுல நான் அந்த எக்ஸாமை எழுதணும் எழுதுவேன் அப்படின்னு சொல்லி எழுதி இப்போ நாங்களும் ஓரளவுக்கு மார்க் மதிப்பெண்களும் பெற்றிருக்கோம். அரசாங்கம் என்னன்னா, இதுல நாங்கள் வந்து இருபத்தி மூணாயிரத்துக்கு மேலான அவர்கள் தேர்ச்சி பெற்றிருக்கோம். அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தெட்டு வேக்கண்ட் தான் எங்களுக்கு அறிவிச்சிருக்காங்க. இது என் ரொம்ப எங்களுக்கு குறைவான வேக்கண்ட். கடந்த பன்னிரெண்டு வருடத்துக்கு மேலாக ஆசிரியர் நியமனம் என்பதே ஒன்று இல்லாமல் இருந்தது. இந்த அரசாங்கம் வந்து எங்களுக்கு ஏதோ கொஞ்சமாவது எங்களுக்கு செஞ்சிருக்காங்க, அதுக்கு நான் முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஆனாலும் எங்களுக்கு இன்னும் கூடுதலான ஒரு பணியிடங்களை முழுவதுமாக கிட்டத்தட்ட ஒரு பதிமூணாயிரத்துக்கு மேலான காலி பணியிடம் இடைநிலை ஆசிரியர்களுக்கு இருக்கு. அதை அந்த அரசு நினைச்சுன்னா கண்டிப்பா எங்களுக்கு நியமனத்துக்கு எங்களை கண்டிப்பா நியமனம் செய்யலாம். முதல்ல இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அதுல ஒரு ஆனுவல் பிளானர்ல எங்களுக்கு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஆறாயிரத்தி ஐநூறு இடைநிலை ஆசிரியர்களை நியமனம் செய்யறதாக சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட அதை கூட எங்களுக்கு எங்களுக்கு அவங்க செய்யல. இப்போ ரொம்ப குறைவான இடத்த அறிவிச்சிருக்காங்க. இது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மிக மிக ஏமாற்றம். ஒவ்வொரு ஆசிரியரும் கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கோம் ஒவ்வொரு நாள். பல சூழ்நிலைகளை நாங்க அவமானத்தை சந்திக்கணும். எப்ப பார்த்தாலும் நீங்க என்ன எக்ஸாம் எழுதுவீங்களா, நீங்க உனக்கு ஒரு ஒரு வேலையும் கிடைக்காதா? நாங்க சுட்டுப்பட்டு ஒவ்வொருத்தரையும் நாங்க ஃபேஸ் பண்ணும்போது எங்களுக்குள்ள குமரிக்கிட்டு இருக்கோம். நாங்கள ஒரு ஆசிரியர் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இருந்த நாங்க இப்போ என்ன ஏதாவது ஒரு வேலை கிடைச்சாலும் போதுங்கிற ஒரு ஒரு சூழ்நிலையில போயிட்டு இருக்காங்க. இவ்வளவு ஒரு கூலி வேலைக்கு கூட அன்றாட ஒரு நூறு ரூபா கிடைச்சா கூட போற மாதிரி மக்கள் நாங்க இருக்கிற சூழ்நிலையில இந்த அரசாங்கம் எங்களுடைய வேதனையை எங்களுடைய குமுறலை கண்கொண்டு கொஞ்சம் எங்களுக்கு இரக்கம் காட்டுமாறு ரொம்ப தாழ்வோடு நான் கேட்டுக்கொள்கிறேன். காலி பணியிடங்களை நிரப்பணும். இன்னொரு இன்னும் ஒரு கூடுதலான கோரிக்கை என்ன வைக்கிறேன்னா, இந்த இருபத்தி மூணாயிரம் ஆசிரியர்களும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நாங்கள் பாஸ் ஆயிருக்கோம். அதனால இந்த இருபத்தி மூணாயிரம் ஆசிரியரையும் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்க எங்களை ஃபில் பண்ணிட்டு தான் இனிமேல் நியமன தேர்வு என்பதை நீங்க அறிவிக்கணும். அது வரைக்கும் நீங்க நியமன தேர்வு எங்களுக்கு அறிவிக்க கூடாது. இந்த இருபத்தி மூணாயிரம் ஆசிரியர் கட்டாயமாக இந்த தமிழ்நாடு அரசை நாங்கள் ரொம்ப கோரிக்கை வைக்கிறோம். கட்டாயமாக நிரப்ப வேண்டும் தாழ்மையோடு கேட்கிறோம். என்னுடைய பேரு மெர்சி. நான் தூத்துக்குடி மாவட்டத்துல இருந்து வரேன்.